Thakudu Thakudu, ஏய் தகடு தகடு, Thakudu Thakudu, ஏய் தகடு தகடு.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுனவன் மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? டேய், ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுனவன் மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ
எந்திரி.
என்னப்பா? என்ன?
என்ன சத்தம் கேட்டுச்சு?
பாட்டு பாடி இருந்தேன்.
ஏண்டா, நான் குடி போதையில நல்லா தைய தக்கா தைய தக்கா தான் ஆடுவேன், நல்லா பாடுவேன். அதை கேட்க நீ யாரு? நீ யாரு? கேள்வி கேட்கிற கேள்வி. இன்னைக்கு பொம்பளைக்கு குழு ஆசையும் ஆம்பளைக்கு மத ஆசையும் போகுதோ இன்னைக்கு தாண்டா மனுஷன் மண்ணுக்குள்ள போறது குறையும். ஏய், முதல்ல மதுக்கடையையும் குழுக்கடையையும் மூடுங்கடா, அப்புறம் பாடுங்கடா.
இந்த பாட்டை பாடினாதானடா நீங்க அடிப்பீங்க. நான் பழைய பாட்டை பாடுறேன். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி.
ஏண்டா, நானே என் பொண்டாட்டி ஊர்ல உள்ள எல்லா குழுவிலும் கடன் வாங்கிட்டேன். நானே இந்த குழு கடனை கட்ட முடியாத வேதனையில திரியிறேன். நீ என்னை பார்த்து பாட்டு பாடுறியா? நீ சோதனை மேல் சோதனைட்டு இனிமே நீ எந்த பாட்டுமே பாடக்கூடாதுடா.
பாடுனா அவன் அடிக்கிறான், சோக பாட்டு பாடுனா இவன் அடிக்கிறான். இப்ப பாடவே வேணாம்ப்பா. என்னப்பா, இதுல முழிச்சு போகவே தெரியலடா. அவன் அடிச்சுட்டு போயிட்டு. அவ்வளோ. என்னடா இவன் வேற பாக்குறான், என்னன்னு ஒண்ணும் தெரியலையே. பாடினாலும் பாக்குறாங்க, பாடலைனாலும் பாக்குறாங்க.
ஏண்டா, எப்பவுமே பாடிட்டு இருப்பியா? ஏய், இப்ப ஏன்டா பாடாம இருக்க? உன்னால சும்மாவே உட்கார்ந்துருக்க முடியாதா? பாடுறா.
பாடுனாலும் அடிக்கிறாங்க, பாடலனாலும் அடிக்கிறாங்க. எப்பா, இந்த ஊர்ல உனக்கு வேணாம் சாமி, எப்பா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. அட நாசமா போற.